அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு, திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னிருப்பு முதல்நிலை ஊராட்சி மகிழி அவன்யூ திரு சங்கர் பால்கார் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம ஊராட்சியில் சார்ந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு இருபதாயிரம் ரூபா பணம் வட்டிக்கு கொடுக்குறாரு. அந்த இருபதாயிரம் வட்டிக்கு வாங்கிட்டு என்ன பண்ணியிருக்கான், வட்டிக்கு வாங்கினவன் ஒரு ரெண்டு வருஷம் மட்டும் வட்டி கொடுத்துட்டு வந்திருக்கான். மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வீதம் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் அவனால் கொடுக்க முடியல. முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்தது. அப்போ நான் தான் போய் பேசுகிறேன். மிச்சம் பெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் தான் தரணும் அப்படின்னு சொன்னாப்புல. சரி, அந்த பத்தாயிரம் வந்து எப்போ தருவேன்னா இது கேட்டதுக்கு, சரி வாரம் வாரம் நான் கொஞ்சமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து பணம் வாங்கணும்னு சொல்லியிருக்கான். கூட வந்து அவங்க அண்ணனும் சாட்சியாக இருந்தா போல். சரி வாரமான கொஞ்சமாக கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டான். கொடுத்ததுக்கப்புறம் இது என்ன நடக்குதுன்னா, இந்த சம்பவம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, அவங்க வீட்டாண்ட மறுபடியும் வராப்பில் பால்கார் சங்கர் பணம் கொடுத்தவங்க வீட்டாண்ட வந்து அவங்களுக்கு அவனை தகாத வார்த்தையில் அசிங்கமாக பேசியிருக்காங்க. அதான் கொடுத்தன இருக்கிறதுல. அதுக்கப்புறம் அவன் வண்டியை விட்டுட்டு போயிடுறான். தன்னுடைய ஸ்கூட்டியை வீட்டை வெளியில் விட்டுட்டு உள்ளே போயிடுறான். வீட்டுக்குள்ளே போயிட்டு வரங்காட்டி பார்த்தீங்கன்னா இவர் சங்கர் என்ன பண்ணுறாரு, அந்த வண்டியில் அந்த ஸ்கூட்டியில் இருக்க அந்த பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹெல்மெட்டெல்லாம் வைப்பாங்க, அந்த டாக்குமெண்ட் வைக்கிற பாக்ஸு, டூல்ஸ். அதுக்கப்புறம் அதில் வந்து ஏதோ பணம் ஏதோ கொஞ்சம் வச்சுருந்தாப்புலையா அந்த பாக்ஸில். இவர் சங்கர் என்ன பண்ணுறாரு, அந்த பாக்ஸை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வண்டியில் வச்சுட்டு போயிடுறாரு. இதை பார்த்தவங்களும் அங்கே இருக்காங்க. அந்த அவர் எடுத்துன்னு போகிறத பார்த்துருக்காங்க, அதுக்கு ஆதாரமாக இருக்குது. இது சார்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் நான் வந்து யதார்த்தமாக போகிறேன். போகிறப்போ சம்மந்தப்பட்ட நபரை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு சும்மா தான் விசாரித்தேன். அப்போ விசாரிக்கும் போது இது போல் சம்மந்தம் நடந்து போச்சு, சம்பவம் சம்பவம் நடந்து போச்சு, இது போல் நான் வீட்டில் இல்லாத சமயத்தில் என் வண்டியிலேருந்து இது எடுத்துன்னு போயிட்டாரு சங்கர் அப்படின்னா போல. சரி அவர் கூப்பிட்டு பேசினேன். பேசுனதுக்கப்புறமா சரி எனக்கு இல்லை பத்தாயிரம் தான் தரணும், இன்னும் பத்தாயிரம் தரணும் அப்படின்னு சொன்னா போல். இல்லை அவன் என்ன சொல்கிறா போல், வாங்கினவர் நான் கொடுத்துட்டேன், மூணாயிரம் தான் பெண்டிங் அப்படின்னா போல். சரி அந்த மூணாயிரத்தை கொடுத்துரு, சரிப்பா அந்த பொருள் எடுத்து போனியே எத்தனை கொடுத்துருப்பா அப்படின்னா, சரி பணம் கொடுக்கட்டும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னா போல். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், அந்த நைட்டே பத்து மணிக்கு அந்த பணத்தை மூணாயிரத்தை கொடுத்துட்றாப்புல. பால்கார சங்கரை வாங்கிட்டு போயிடுறாரு. இவன் வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, என்கிட்ட சொல்லலை, வாங்கிட்ட சொல்லலை. சரி பரவாயில்ல வாங்கிட்டாங்க, கொடுத்தது வாங்கினாங்க. இருப்பினும் பெண்டிங் இன்னும் ஒரு ரெண்டாயிரம் தரணும், கொடுத்தாதான் அந்த பாக்ஸை நான் கொடுப்பேன், இல்லைன்னா தர முடியாது அப்படின்னு நேற்று பேசுகிறாப்புல என்கிட்ட. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, சரி நான் ஒன்று என்ன என்னை மிரட்டுறியா அப்படின்னு கேட்குறேன். நான் ஏன் மிரட்டணும் அப்படின்னு, அதுக்கு நான் ரெக்கார்டிங் இருக்குது, அவர் பேசுகிற வாய்ஸ் ரெக்கார்டிங் என்னோட இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, நீ தே தேவையில்லாத வார்த்தை பேசுகிற அப்படின்னாரு. நான் மிரட்ட முடியாத அவசியமும் கிடையாது, நான் வந்து முறையாக எங்கே பண்ணணுமோ அங்கே வச்சு நான் வாங்கிக்கிறேன் அந்த பாக்ஸை அப்படின்னு சொல்லிட்டேன். சரி நீ நான் ரேஷனில் ஐயாயிரம் நீ செலவு பண்ணால் நான் பத்தாயிரம் செலவு பண்ணுறேன் அப்படின்ற வார்த்தையை அவர் சங்கர், பால்கார் சங்கர் சொல்லியிருக்காரு.
சரி, இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா கந்து வட்டின்ற பேரில் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காரு பணம் வாங்கினவரை. மேலும் அவருக்கு தெரியாமல் வண்டியிலேருந்து பொருளை திருடின்னு போயிருக்காரு திரு பால்கார் சங்கர். அவர் மீது நம்ம முறையாக காவல்துறையை நாடி நம்ம அந்த அமைப்பு சார்பாக புகார் கொடுக்க போகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களோட கருத்தை தயவுசெய்து தெரிவிங்க.